அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்று நம்மில் பலரிடம் செல்வம் இருக்கிறது, வீடு, வாகனம், தொழில், சுகாதார வசதிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இல்லை, அதுதான் மன நிம்மதி. அல்லாஹ்வை நினைக்கும் இதயங்கள் தான் உண்மையான நிம்மதியை அடையும். நாம் நிம்மதியை காண மறுக்கிறோம், ஏனெனில் நாம் தொழுகையை விட்டு விட்டோம், குர்ஆனை மறந்து விட்டோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை விட்டு விட்டோம். ஹராமான மியூசிக், வீடியோ, ஹராமான என்டர்டைன்மெண்ட்களில் நம்முடைய இதயத்தை மூழ்கடித்து விட்டோம். அன்புள்ளம் கொண்டவர்களே, நம்முடைய இதயம் இருக்கிறது, ஆனால் அது இறந்து போய்விட்டது. முயற்சி பண்ணுகிறோம், ஆனால் சுதந்திரம் இல்லை. முடிவில் என்ன? Stress, depression, anxiety, mental illness, இதெல்லாம் நமக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பதால் தான். இஸ்லாம் ஒரு முழுமையான வாழ்க்கை முறை, அதில் தான் உண்மையான நிம்மதி இருக்கிறது. தினமும் ஐவேளை தொழுகை, குர்ஆனை சும்மா ஓதுவதை விட அதை மெய்யாக உணர்வது, தவா தவக்குல் எல்லாம் நம்மை அல்லாஹ்வுடன் இணைக்கும். சகோதரர்களே, அல்லாஹ் ஒருவன் துணைவனாக இருந்தால் மட்டும் போதும், உலகம் முழுவதும் விரோதமாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அன்புள்ளம் கொண்டவர்களே, நமக்கு மன நிம்மதி வேண்டுமா? நீங்கள் தேடும் மன அமைதி உங்கள் வீடுகளிலும் இல்லை, பணத்திலும் இல்லை, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளிலும் இல்லை. ஆனால் அது இருக்கிறது, அல்லாஹ்விடம் இருக்கிறது, அவன் நினைவில் இருக்கிறது, அவன் வசனத்தில் இருக்கிறது, அவன் இல்லத்தில் இருக்கிறது. எனவே கண்ணியமிக்கவர்களே, நாம் மன நிம்மதியை நாடி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அதிக அதிகமாக அல்லாஹ்வின் நினைவு கூறுவோம். அல்லாஹு தாலா நாம் செய்த பாவத்தை மன்னித்து மறைத்து அருள் புரிவானாக. ஆமீன், ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.